அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னால் இன்று ஒரு பாலை பொழுதில் இடைக்காடன் எங்களோட யூடியூப் செய்து கொண்டிருக்கிற உங்களை வளமையாக தெரியும் தானே. இன்றைய பொழுதில் நாங்கள் இன்றைக்கு கனடாவில் தொழிலாளர் நடவடிக்கை நிலையம் என்ற ஒரு ஸ்தாபனம் இருக்கின்றது. அதை ஒர்க்கர்ஸ் WAC என்ற ஒர்க்கர்ஸ் ஆக்ஷன் சென்டர், அந்த தமிழ் வடிவம் தொழிலாளர் நடவடிக்கை நிலையம். அது முக்கியமாக இங்கே உள்ள தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாக்கிறதுக்கு தான் இது உருவாக்கப்பட்டது. அது தனியாக அது மட்டுமில்லை, என்னென்னெல்லாம் இந்த சமூகத்தில் பிரச்சனை எதிர்நோக்கமோ அப்போ அந்த இடத்துல நாங்கள் முன்னுக்கிண்டு எங்களோட முடிந்த உதவியை அங்கத்தவர்களுக்கு செய்வோம். இந்த அங்கத்தவராக செய்கிறதுக்கு ஒரு கட்டணமும் கிடையாது, இலவசமாக செய்து ஒரு சேவை நோக்கத்தோடு இயங்கி வருகின்றது. இப்போ எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், கனடா பெரிய ஒரு அந்த கொரோனா காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை போல் நாங்கள் இன்றைக்கு ஒரு பெரிய பொருளாதார பிரச்சனை நோக்கிறோம். அமெரிக்காவின் வரி விதிப்பால் எங்களுக்கு சில சிரமங்களை எதிர்நோக்கணும். வருமானம் குறையலாம். முக்கியமாக வருமானம் குறையுது. ஏன் குறையுதென்றால் தொழில் இழக்க வேண்டி ஏற்படலாம், வரி கூடத்தோடைய கன ஃபேக்டரிகள் மூட வேண்டிய அப்போ இருக்கும். அதுக்கு இப்போ புதிய ஒரு பிரதம மந்திரி எங்கள் நாட்டுக்கு தெரிவாகியுள்ள அவருடைய வழிகாட்டலில் இந்த நாடு பழையபடி நாங்கள் இந்த எங்களோட பிரச்சனையை எதிர்கொண்டு முன்னுக்கு வருமென்று எல்லோரும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். விரைவிலே எங்களுக்கு திருப்பி பழையபடி இது இந்த தேர்தல் கூட நடக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த நடவடிக்கை இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு சிறிய கூட்டம் ஒன்று எங்களோட அங்கத்தவர் மத்தியில் கூட்டம் கொண்டால் எப்படி நாங்கள் இதை எதிர்கொள்வது, எப்படி இந்த எலெக்ஷன் வர இந்த தேர்தலுக்கு வரும்போது எங்கள் முன்னால் வந்து நிற்கும் வேட்பாளர்களுக்கு நாங்கள் என்ன கோரிக்கை வைக்க போகிறோம், முக்கியமாக 4 கோரிக்கையை வைக்கிறோம். அதுக்கு எங்களுடைய இணைப்பாளராக திரு மிலன் நடராஜா என்பவர் இருக்கிறார். அவர் கொண்டே வந்து பல தெளிவான விளக்கங்களை தந்தார். இது தமிழ் மொழிக்காக. அதே போல் ஆங்கில மொழி பேசுகிறவர்களுக்கும் உரிய ஆக்களும் வந்து கலந்து கொண்டார்கள். அப்போ அதை பற்றி தான் நான் சுருக்கமாக ஒரு இது எல்லாருக்கும் கனடிய மக்களுக்கெல்லாம் உலகம் முழுக்க தெரியும். நாங்கள் இந்த பிரச்சனையை எவ்வாறு எதிர்நோக்குகின்றோம், எவ்வாறு நாங்கள் இதை சமாளிக்க போகிறோம் என்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆலோசிச்சோம். நாங்கள் அதை பற்றிய தகவலை பெற்றுக்கொள்வதற்கு தான் திரு மிலன் நடராஜாவுடன் மிலந்து தொடர்ந்து அவர் தான் இதில் பற்றி சொல்லுவார் எங்களுக்கு. அப்போ அவருடன் நாங்கள் என்னுடைய கோரிக்கையை, என்னுடைய நேர்காணலை ஆரம்பிப்போம். திரு வணக்கம் திரு மிலன் நடராஜா அவர்கள்.
வணக்கம். வணக்கம். ஸோ இதை பற்றி நான் ஓகே, சரி, ரைட், சரி.
ஓ, நீங்கள் சொல்லுங்கள். ஓ, நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட கருத்துக்கள். ஏன் இந்த கூட்டம் துவங்கினா?
நாங்கள் இன்றைக்கு இதை பற்றி என்ன குறிப்பாக என்னுடைய இதுக்குள்ளாக நாங்கள் பல கட்ட கூட்டங்களை நடத்தி இது அடுத்த கட்டத்தில் என்ன மாதிரியான ஒரு பேரிடர் இந்த நாட்டுக்கு வர இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவுடைய வரி விதிப்பு, அது அமெரிக்காவின் அண்டை நாடாக இருக்கிற கனடா பல ஏற்றுமதிகளையும் இங்கே உள்ளூர் உற்பத்திகளையும் அதிகமாக ஏற்றுமதி செய்கின்ற ஒரு நாடாக அமெரிக்கா இருக்கிறது. இங்கே அமெரிக்காவில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து எலெக்ஷன் செலக்ட் பண்ணினபடியால் அதனாலே அவர்கள் எலெக்ஷனுக்கூடாக அடுத்த இந்த டேரிஃபை கொண்டு வந்திருந்தார்கள். அந்த டேரிஃபில் வந்து இந்த ஏற்றுமதி வரி விதிப்பு வந்து மிக பாதிப்பை இந்த நாட்டுக்கு உருவாக்க போகிறதை நாங்கள் கண்டுகொண்டோம். அதன் அடிப்படையில் தான் இந்த விடயங்களை நாங்கள் கையாள வேண்டியிருக்கிறது. இதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்த்துவதற்கு முன்னர் இப்போ எங்களுடைய இங்கே இந்த நாட்டிலே வந்து கனடாவில் வந்து தேர்தல், மத்திய அரசாங்கத்துடைய தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தலில் வந்து நாங்கள் அமெரிக்க அரசை வந்து நாங்கள் நிறுத்த முடியாது, நீ அவசியம் செய்யட்டும். ஆனால் இங்கே உள்ள மக்கள் வந்து நாங்கள் இங்கத்திய அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு அது எங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன நகரணும் என்ற சரியான அரசாங்கத்தை தெரிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். இதைத்தான் நாங்கள் வச்சு நாங்கள் ஒரு விடயத்துக்கு அவதானித்து நாங்கள் கதைச்சு நாங்கள் இதை பற்றி மேலதிகமாக நாங்கள் அடுத்த கட்டத்தில் தொடருவோம்.
ஓ நீங்கள் முக்கியமாக சொன்னீங்க எங்களோட பிரச்சனைகள் அமெரிக்கா வரிகள் கூட்டினபடியால் எங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிக்கு எதிர்கொள்ள வேண்டி கிடக்கு. அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்? நாங்கள் இப்போ உடனடியாக நாங்கள் யார்கிட்ட போயிலும் நாங்கள் எங்களோட கனடா கவர்மெண்ட்டை தான் கேட்கலாம். அதில் நீங்கள் சில கோரிக்கைகள் முன் வச்சிங்க, 4 டிமாண்ட்ஸ் கோரிக்கைகள், அதுகள் என்னென்னு சொல்லுவீங்களா?
நிச்சயமாக. அதாவது வந்து இப்போ இது வந்து இந்த கனடா, இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஏற்றுமதி வரியை வந்து அமெரிக்க அரசு கொண்டு வந்த உடனே இங்கத்திய கனடாவுடைய பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு பாதிப்பை, மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்க போகுது. காரணம் என்ன, இங்கே உற்பத்திகள் அத்தனையும் சந்தைப்படுத்த முடியாமல் கனடாக்குள்ளே தேங்க போகுது. லைக் நிறைய பேருக்கு ஜாப் லாஸ் வருது. மில்லியன்ஸ் கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய வேலைகளை இழப்பினம். ஸோ இதுதான் பேண்டமிக் டைம்லேயே நடந்தது. இந்த பேண்டமிக் டைமில் நடக்கும்போது இதற்குரிய மக்களை அந்த அந்த ஒரு ஆபத்தில் இருந்து காப்பாற்றுறதுக்காண்டி இங்கே அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் பல திட்டங்களை வகுத்து அதை சரியாக செயற்படுத்தின ஊடாக அந்த பேண்டமிக்கை நாங்கள் சரியாக கையாண்டாங்கன்ற அளவுக்கு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த திருப்பியும் அந்த பேண்டமிக்கில் வந்த ஒரு பொருளாதார சரிவு மாதிரி அல்லது மிகப்பெரும் ஒரு பேரிடரை நாங்கள் இந்த கனடிய அரசாங்கம் இல்லை கனடிய மக்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு தான் இந்த ட்ரம்புடைய திட்டங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது செயல்படுத்தப்படுமா செயல்படுத்தப்படாததுக்கு அப்பாற்பட்டு, செயல்படுத்தப்பட்டால் அது தொடர்ச்சியாக அமல்படுத்தப்படும் தான் வருகிறது. தொடர்ச்சியாக அப்படியே வந்தால் நாங்கள் கனடிய அரசு, அதாவது அமெரிக்க அரசோடு நாங்கள் மோதியோ அல்லது அவர்கள் அதை நிறுத்துவார்கள் நாங்கள் எதிர்பார்த்தோ நாங்கள் இங்கே பார்த்துருக்க முடியாது. ஸோ இந்த பாதிப்பிலிருந்து மக்கள் மீள வேணும்னு சொல்லிச்சினால் இங்கே இந்த மத்திய அரசாங்கம் அந்த சரியான திட்டங்களை சரியாக வகுத்து அதை கூடாகத்தான் இந்த இந்த பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்றி கொடுக்க முடியும். ஸோ அதற்கு வந்து இந்த மக்கள் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்களுடைய எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட இந்த கிழமை அளவில் மார்கானி இப்போதைய தற்போதைய புதிய பிரதமராக இருக்கிறவர் இந்த எலெக்ஷனை, மத்திய அரசாங்கத்துடைய எலெக்ஷனை வந்து விரைவில் அறிவிப்பார். கிட்டத்தட்ட ஒருவருக்கு ஏப்ரல் மேயில் வரலாம்னு எதிர்பார்க்கிறோம். மே 5, 18, 12களில் வரலாம்னு எதிர்பார்க்கிறோம். அப்படி வரும் பட்சத்தில் வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, எங்களுடைய அந்த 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 ஓட்டிங் பவர்ஸ் இருக்குது. நாங்கள் இதை வந்து எங்களுடைய நீங்கள் கேட்ட மாதிரி அந்த 4 அம்ச கோரிக்கைகளை வந்து நாங்கள் இந்த அரசாங்கத்தோட இது வந்து நான் தனியாக தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, கனடிய மக்கள் சார்பாகத்தான் எங்களுடைய இதுகள் இயங்கிட்டு இருக்கிறோம். அது சம்பந்தப்பட்டு நாங்கள் அரசாங்கத்துக்கு எடுத்து செல்லும் போது தான் அவர்கள் அதை பாராளுமன்றத்தில் சட்டங்களாக மாற்றி அதில் சரியாக செய்வார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் நாங்கள் சொல்லப்படுறது என்னன்னு சொன்னால், இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்வது வந்து $600 per week என்ற ஒரு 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 கேட்டகரியில் வந்து $500 இருந்தது பேண்டமிக் டைமில். ஸோ அதை நாங்கள் இப்போ இதுக்கு நாங்கள் மாற்றி இப்போ இதுக்காக நான் கேட்குறோம். அதோட மற்றது இங்கே ப்ரைஸுகள் ஏற வலிக்கிடுச்சுன்னு சொன்னால் அதை ஸ்டாப் பண்ண சொல்லி ஒரு ஒரு லெஜிஸ்லேஷன், அதாவது வந்து ஒரு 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 லோவை வந்து கொண்டு வரது பார்லிமெண்ட்டில். அதே மாதிரி அடுத்த கட்டம் வந்து இங்கே இன்ஃப்ளேஷன்ஸை வந்து தடுக்கிறதுக்குரிய மெஷர்மெண்ட்ஸை வந்து கொண்டு வரது, இந்த மாதிரி ஒரு கேட்டகரிஸ். இந்த மாதிரியான விடயங்களை உள்ளடக்கி தான் இந்த அம்ச விடயங்கள் நாங்கள் முன்வச்சிருக்கிறோம். இதில் நாங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கப்பட்டு இங்கே மக்களுக்கு நாங்கள் அதை சரியான ரீதியில் அமையக்கூடிய ஒரு அரசாங்கத்தை தெரிவு செய்வது வந்து இந்த மக்களுடைய கடமையாக இருக்கிறது. அதான் முக்கியம். நாங்கள் எங்களுடைய இது வந்து நாங்கள் மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை உருவாக்குவோம். அதாவது இந்த இடர்கால நேரத்தில் வந்து எப்படி அரசாங்கம் இயங்குறது, எப்படி பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு பில்ஸ், அதாவது வந்து ஒரு ஒரு லெஜிஸ்லேஷனுக்கூடாக ஒரு ஒரு சட்டங்கள் எப்படி கொண்டு வரது. ஸோ இந்த நேரங்களில் வந்து அப்போ மக்களுடைய பவர் என்ன, அவர்கள் தங்களுடைய இந்த இந்த இடர் நிலையிலே வந்து அதை எப்படி அரசாங்கத்துக்கு தெரிவிக்க முடியும், அதுக்கு ஊடாக எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும், இதை சரியாக புரிந்து கொண்டு வாக்களிப்பது தான் மிக முக்கியம். நாங்கள் எங்களுடைய ஒரு மாற்றங்கள் தேவை என்ற ஒரு அடிப்படையில் போட்டோம்னா நாங்களே எங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி எந்த அரசாங்கம் இங்கே அரசாங்கம் கூட Conservative, Liberal, NDP and Green Party என்று சொல்லி இருக்கிறது. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து அதை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு அவர்கள் மக்களுக்கு நன்மை பயக்கின்றதா அல்லது மக்களுக்கு எதிரானதான்றதை வழங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்காக உங்களுக்கு தெரியும், காப்பர் கவர்மெண்ட், பிசி கவர்மெண்ட் இருந்த காலங்களில் நிறைய இமிக்ரேஷன் டைம்களில் வந்து நிறைய கட் நடந்தது, நிறைய பெனிஃபிட்ஸுகளை வந்து கட் பண்ணியிருந்தார்கள். ஸோ அந்த மாதிரி விடயங்கள் எல்லாம் நடந்தது. அதையெல்லாம் புரிஞ்சு கொண்டு தான் தமிழ் மக்கள் இந்த ஓட் செய்ய போயினார்களா? தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் எல்லா மக்களுடைய நாங்கள் ஒர்க் பண்ணுறாங்க.
எல்லா கம்யூனிட்டியும் எல்லா சமூகங்களும்.
இப்போ நான் இப்போ தமிழில் கதைக்கிறபடி நான் தமிழ் மக்களுக்காக இந்த இது நடக்கிறபடி நான் தமிழ்ன்றதை டார்கெட் பண்ணி கதைக்கிறேன். ஸோ இதை நாங்கள் கனடிய தமிழர்கள் வந்து சரியாக புரிந்து கொண்டு சரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றதான் என்னுடைய கருத்து. ஆகவே இந்த கட்சி குறிப்பாக இந்த இந்த நாங்கள் எந்த ஒரு கட்சி சார்பாகவும் கதைக்கவில்லை. பட் ஆனால் இந்த இந்த கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட் வந்து மிக இமிக்ரெண்ட்டுக்கு எதிராக நிறைய கட்டுகளை கொண்டு வந்தார்கள். அவருடைய மெஷர்மெண்ட்ஸ்கள் அதுகள்லாம் மற்ற கட்சிகள் அதுக்கான திறமாத்திரமே இல்லை நான் சொல்றதுக்கு அப்பாற்பட்டு அவர்களோட ஒப்பிடும்போது பரவாயில்லை, அதை சரியாக புரிந்து கொண்டு நாங்கள் அதை செயற்படுவோம் என்றால் என்னுடைய கருத்து.
ஓ, இப்போது எங்களுக்கு இப்போது தற்சமயம் பதவியேற்றுள்ள பிரதம மந்திரி அவர் வந்து சொல்லலாம், சில பேர் சொல்லுவினா இவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை. ஆனாலும் அவர் ஆளுமை உள்ளவர் நான். ஏனென்றால் அவர் ஒரு ஃபைனான்ஸ், இன்றைக்கு நாங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. பொருளாதாரத்திலே அவர் ஏற்கனவே கனடாவின் பேங்க், சென்ட்ரல் பேங்க் கவர்னராக இருந்தவர். அதிக பிறகு லண்டனில் போய் கூட இங்கிலாந்தில் கூட அவர் அந்த கடமை வச்சார். அப்படி ஒரு ஆளுமை உள்ளவர். அவரே வந்த உடனே சொல்லியிருக்கிறார், நாங்கள் எக்காரணம் கொண்டும் அவர் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருப்பீர்கள். அவர் ரொனால்ட் ரம்மான் என்ன வேடிக்கையாகவோ உண்மையாக சொல்கிறது தெரியல, கனடாவை தன்னுடைய 51வது மாகாணமாக மாத்துறதுக்கு நிற்கிறார். அதுக்கு கடைசி மட்டும் நாங்கள் இடம் கொடுக்கவும் மாட்டோம், நாங்கள் அதுக்கு அடிபணியவும் மாட்டோம். நாங்கள் எங்களுடைய கனடாவை முன்னேற்றி காட்டுவோம், அவரில் தங்கி இருக்கவே மாட்டோம் என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாம். உடனடியாக நேற்றே அவர் போயிட்டார், பிரான்ஸுக்கு போயிருக்கிறார். அமெரிக்கா இல்லாட்டிலும் எங்களுடைய சந்தைகளை நாங்கள் ஐரோப்பிய நாடுகளுடன் அனுசரித்து அவருடைய மூலம் நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்போம். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இல்லையே, அந்த பிரச்சனை நாங்கள் நிச்சயமாக வெற்றிகரமாக கையாளுவோம் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் உண்டு. இந்த கோரிக்கைகளை எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் முன்வைப்போம். எங்களுக்கு தேவை வந்து சொல்லுவாங்க, யார் ஊற்றினாலும் அரிசியாகட்டும் அந்த மாதிரி எங்களுக்கு தேவை எங்களோட பிரச்சனை தீரணும். எந்த கட்சி மூலம் எங்களோட பிரச்சனை தீர்க்க முடியுமோ அந்த கட்சி மூலம் நாங்கள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து அந்த கட்சியை நாங்கள் எதிர்காலத்தில் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும். அதுதான் எங்களோட முக்கிய நோக்கம். அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கூட்டம் நடத்தின முக்கிய நோக்கம் அதுதான். இன்றைக்கு தான் ஆரம்பம். இன்னும் பலரிடத்திலே நாங்கள் இந்த பிரச்சாரங்களை செய்வோம். பல சமூக வலைத்தளங்கள் மூலம் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். எங்கள் மட்டுமல்ல, நீங்களும் இதை யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, இதை அறிஞ்சு கொண்டிருக்கிறீங்களோ, உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு தேவை கனடா நன்றாக இருந்தால் தான் எங்களுடைய தமிழினம் கணிசமான மக்கள், இங்கே தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள், எல்லா மக்களும் வாழ்கிறார்கள். அமெரிக்கா போல இது கண்டிப்பான நாடு அல்ல, எல்லாத்துக்கும் உள்ள தேவையை பொறுத்து மக்களை பல்கலாச்சார நாடு. அந்த இடத்துல நாங்கள் பெருமை. அது மட்டுமில்லை, எங்களுடைய இனத்தை சேர்ந்த ஈழத்தமிழர் ஒருவர் என்ற நீதியமைச்சராக வந்திருக்கார். அவரும் ஒரு நல்ல மனிதன். அவரும் எங்களுக்காக உதவி செய்வார், எங்களுக்காக இந்த நாட்டுக்காக பொது நோக்கத்தோடைய உதவி செய்வார். அப்போ அவருடைய உதவியையும் பெற்றுக்கொள்வோம். எல்லாருடைய உதவியும் எல்லோருடைய ஒத்தாசையும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு வரும். நிச்சயமாக எதிர்காலத்திலே நாங்கள் நல்லதோர் கனடாவை உருவாக்குவோம், நல்லதோர் மக்களின் வாழ்க்கை மலரும் என்று நிச்சயமாக நம்புகின்றோம். உங்களோட கடைசியாக இதும் சொல்ல விரும்பினால் சொல்லி எங்களுடைய இதை முடித்துக் கொள்வோம்.
இல்லை, அதை குறிப்பாக முதல்ல இந்த இதுக்கு சந்தர்ப்பத்திற்கு நன்றி. ஆனால் இதில் மிக முக்கியமான விடயம், எங்களுடைய நாங்கள் கனடா நாட்டில் ஒரு மிக அழகிய நாடு, செல்வந்த நாடு ஒன்றில் இருக்கிறோம். மிக சிறப்பான சலுகைகள் வழங்கப்பட்டு நாங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் எங்களுக்காக இல்லாவிட்டாலும் எதிர்கால சந்ததி, அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது இந்த நாட்டுக்கு புதிதாக வந்திருக்கின்ற விசிட்ட விசாவில் வந்த நிறைய தமிழர்கள் கூட இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் நகர்த்துகிறோம். குறிப்பாக அரசியல் மாற்றத்தை கனடாவில் ஏற்படுத்துவதற்கு நான் கூட பல வருடங்களாக பொலிட்டிக்கல் நிறைய விஷயங்களுக்குள்ள ஒர்க் பண்ணியிருக்கிறபடியால் எனக்கு தெரியும் உள்ளுக்குள்ளே எப்படி எப்படி மாற்றங்கள், எப்படி எப்படி விஷயங்கள் நடக்கிறது. அதில் வந்து குறிப்பாக தமிழுடைய பவர், ஓட்டிங் பவர் கூட நிறைய இருக்குது. ஸோ அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துகிறோம். அதான் என்னுடைய விஷயம். ஸோ உங்களுடைய உறவுகள் இங்கே நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு விசிட்ட விசாக்களுடைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எந்த கட்சி என்ன மாதிரியான தாக்கங்களை கொடுக்கும் என்பதை நீங்களாக புரிந்து கொள்ளணும். நாங்கள் இந்த கட்சிக்கு தான் செய்யுங்க, இந்த கட்சி செய்ய முடியாது என்று நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் சில சில கட்சிகள் வந்து அதாவது குடிவரவு கொள்கைகளில் மிக இறுக்கமானவர்கள். குறிப்பாக கார்ப்பரேட் கவர்மெண்ட் இருந்தபோது தான் வந்து இங்கே இருந்த ஸ்பான்சர்ஷிப்பை எல்லாம் கேன்சல் பண்ணி சூப்பர் விசான்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு தான் 10 இயர்ஸ்க்கு இருந்து வந்து வந்துட்டு போகிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி நிறைய சலுகை எல்லாத்தையும் கட் பண்ணியிருந்தவர். ஸோ அது வந்து நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ ஆகவே அது கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட்டாக இருந்தபடியால், ஸோ அதே மாதிரி இன்னொரு கவர்மெண்ட் திருப்பியும் வருமாக இருந்தால் அதே பிரச்சனைகளை உருவாக்கும். அதுகளை மக்கள் புரிந்து கொண்டு சரியான ரீதியில் சரியான அரசை தெரிவு செய்வது மக்களுக்கு நன்மை இருக்கும் என்பதை நான் கூறி, அது பற்றி மேலதிக விவரங்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால் உங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள்
தொடர்ந்தும் இது ஆரம்பம். தொடர்ந்து நாங்கள் இது சம்பந்தமாக இந்த யூடியூப் சேனல் செய்வோம். இது நான் மட்டுமில்லை, இங்கே பலர் இருக்கிறார். முன்னேற்றகரமான அன்றாட நிகழ்ச்சிகளை உங்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கிற பல யூடியூப் நண்பர்கள் இருக்கிறார்கள், செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் தொடர்பு கொள்வார்கள். ஆகவே நல்ல தகவல்களை, சரியான தகவல்களை, செய்ய வேண்டிய தகவல்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று எதிர்கால கனடாவை சிறப்பாக நடத்துவதற்கு நாம் அனைவரும் முன்னிற்போம், அதை கட்டாயம் செய்வோம் என்றதை கூறிக்கொண்டு எதிர்காலத்திலும் இப்படியான இந்த யூடியூப் தளங்கள் மூலம் உங்களை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, உங்கள் ஒத்துழைப்புக்கும் நன்றி. எதிர்காலத்திலேயும் என்னுடைய யூடியூப்புக்கு நீங்கள் ஆதரவு தந்து வழிநடத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது அன்புடன் இடைக்காடன். இடைக்காடன். நன்றி, வணக்கம்.